December எட்டு நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. பாரபட்சமும் தேவ சிநேகமும். இன்றைய வேதாகம பகுதி யோவான் ஒன்று நாற்பத்து மூன்று முதல் ஐம்பத்து ஒன்று வரை. மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாயிருந்து பிலிப்புவைக் கண்டு, நீ எனக்கு பின் சென்று வா என்றார். பிலிப்பென்பவன் அந்திரேயா, பேதுரு என்பவர்களுடைய ஊராகிய பெத்சாயிதா பட்டணத்தான். பிலிப்பு நாத்தான்வேலைக் கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகக்கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றான். இயேசு நாத்தான்வேலை தம்மிடத்தில் வரக்கண்டு அவனை குறித்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்றான். இயேசு அவனை நோக்கி, பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்னே நீ அத்திமரத்தின் கீழ் இருக்கும் போது உன்னை கண்டேன் என்றார். அதற்கு நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகிறேன் என்றார். குறிப்பு வசனம்: நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகக்கூடுமா? யோவான் ஒன்று நாற்பத்து ஆறு. நான் எதிர்பார்த்தது உன்னை அல்ல, நான் உன்னை வெறுத்து விடுவேன் என்று நினைத்தேன். ஆனால் நான் அப்படி செய்யப்போவது இல்லை என்று கூறிய அந்த இளைஞரின் வார்த்தைகள் கடுமையாக இருப்பது போல் தெரிந்தாலும் அவை உண்மையில் அவர் என்னிடம் கருணை காட்டுவதற்கான முயற்சியாக இருந்தது. நான் இப்போது அவர் வசிக்கும் நாட்டில் மேற்படிப்பு படித்து கொண்டிருந்தேன். அவருடைய அந்த தேசம் பல ஆண்டுகளுக்கு முன்னர் என்னுடைய தேசத்தோடு யுத்தம் செய்தது. ஒருமுறை நாங்கள் ஒன்றாக வகுப்பில் ஒரு குழு விவாதத்தில் கலந்து கொண்டோம். அப்போது அவர் என்னிடம் ஒட்டாமல் சற்று விலகி இருக்க விரும்புவதை நான் கவனித்தேன். நான் அவரிடம், உங்களை நான் எந்த விதத்திலும் மனதளவில் புண்படுத்தி விட்டேனா என்று கேட்டபோது அவர், இல்லை, பல ஆண்டுகளுக்கு முன்னர் என்னுடைய தேசத்தோடு உங்கள் தேசம் யுத்தம் செய்தது உனக்கு தெரியும்தானே?
என் தாத்தா அந்த போரில் கொல்லப்பட்டார். அதற்காக நான் உங்கள் மக்களையும் உங்கள் நாட்டையும் வெறுத்தேன். ஆனால் இப்போது நமக்குள் அப்போது இருந்த அளவிற்கு வெறுப்புணர்வு இல்லை என்பதைக் கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். நாம் ஏன் நண்பர்களாக இருக்கக்கூடாது என்று பதிலளித்தார். பாரபட்சம் என்னும் உணர்வு மனித இனத்தைப் போலவே மிகவும் பழமையானது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து நாசரேத்தூரில் வாழ்கிறார் என்று நாத்தான்வேல் முதன் முதலில் கேள்விப்பட்ட போது அவருடைய அபிப்பிராய பேதம் தெளிவாக தெரிந்தது. நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகக் கூடுமா என்று அவர் சொல்கிறார். நாத்தான்வேல் இயேசுவைப் போலவே கலிலேயா பகுதியில் வாழ்ந்தவர். தேவனுடைய மேசியா வேறொரு இடத்திலிருந்து வருவார் என்று ஒருவேளை அவர் நினைத்திருக்கக்கூடும். மற்ற கலிலேயர்களும் நாசரேத்தை இழிவாக பார்த்தனர். ஏனென்றால் அது ஒரு அடையாளமில்லாத சிறிய ஊராக இருந்தது. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவு, நாத்தான்வேலின் எதிர்வினை இயேசு அவரை நேசிப்பதற்கு தடையாக இருக்கவில்லை. மேலும் அவர் மறுரூபமாக்கப்பட்டு இயேசுவின் சீஷனாக மாறுகிறார். பின்னர் நீர் தேவனுடைய குமாரன் என்று இயேசுவின் மகத்துவத்தை நாத்தான்வேல் சாட்சியிடுகிறார். தேவனுடைய மறுரூபமாக்கும் அன்பிற்கு எதிராக நிற்கக்கூடிய எந்த அபிப்பிராய பேதமும் இல்லை. நீங்கள் எந்த விதமான அபிப்பிராய பேதங்களை எதிர்கொண்டீர்கள்? அல்லது எந்தெந்த அபிப்பிராய பேத உணர்வுகளோடு போராடியிருக்கிறீர்கள்? இயேசுவின் அன்பு அவைகளை எப்படி சமாளிக்க உதவியது? அன்பான தேவனே, எனக்கு இருக்கும் அபிப்பிராய பேத உணர்வுகளை மேற்கொள்ளவும் உம்மால் மட்டுமே கொடுக்க முடிந்த அன்பை கொண்டு மற்றவர்களை நேசிக்கவும் எனக்கு உதவி செய்யும். ஆமென்.